அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரே இடத்தில் ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் நேரம் எப்போது? இந்த ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் இந்த நேரத்தில் கும்பராசிக்காரர்கள் சந்திக்க போகும் விளைவுகள் என்ன என்பதை துல்லியமாக கணக்கிடப்பட்ட கணிக்கப்பட்ட பலன்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஆறு கிரகநிலைகள், குறிப்பாக ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்த இந்த வேளையில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் முடிவடையக்கூடிய அற்புதமான தருணமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் நுழையும் போது மிக வலுவாக ஆறு கிரக நிலைகள் அற்புதமாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பதால் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகளை பெறக்கூடிய ராசியாக நிச்சயமாக கும்பராசி அமைய போகிறது. குறிப்பாக ஏழரை சனியில் ஜென்ம சனியின் பாதிப்புகள் குறையக்கூடிய முடிவடையக்கூடிய இனிமையான தருணமாக இந்த ஆறு கிரகநிலைகளின் இணைவானது அமைய போகிறது என்பதை உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. மற்ற மூன்று கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, கேது மற்றும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் குரு சுகஸ்தானமாகிய நான்கில் நேர்கதியில் வலுவாக வலம் வருகிறார். அதற்கு பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் இந்த ஆறு கிரக சேர்க்கைக்கு பிறகு இரண்டு மாதங்களில் அமரப்போகிறார். ஜென்ம ராசிக்கு கும்பராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசியில் விழ போகிறது. எனவே இந்த ஆறு கிரகநிலைகளின் இணைவிற்கு பிறகு அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் யோகம் நிறைந்த சூழலும் உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பை குரு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. குருவின் அமைப்பு காரணமாக தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். பல்வேறு வகையில காரிய தடைகளையும் சிக்கல்களையும் ஏமாற்றங்களையும் பல்வேறு வகையில எதிர்பாராத இழப்புகளையும் சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் மாறி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அவை கும்பராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கு அடித்தளம் விடக்கூடிய வாய்ப்பை அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் மிகவும் அற்புதமான நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். இந்த ஆறு கிரகநிலைகள் இணைவிற்கு பிறகு அடுத்த ஒரு மாதத்திற்குள்ளே இந்த அதிரடியான மாற்றம் நிகழ்வதால் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாயும் வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறில் நேர்கதியில் சஞ்சரிக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு மற்றும் கேது செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற ஆறு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என ஆறு கிரக நிலைகள் ஒன்றாக இணையும் நேரம் என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் குடும்பஸ்தானம், தனஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஆறு கிரக நிலைகள் இணைந்து ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தை வலுவாக பார்க்கின்றன. எனவே ஆறு கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக விலகுகிறது. கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் விலகக்கூடிய இறுதி கட்டத்தில் இருப்பதால் இந்த ஆறு கிரகநிலைகளின் பார்வையும் அமோகமான யோகத்திற்கு அடித்தளமிடக்கூடிய முதன்மையான வாய்ப்பை உறுதியாக அள்ளி கொடுக்கிறதுங்க. எனவே சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் அனைத்திலும் முதன்மையாக ராசியின் அதிபதியான சனியினுடைய மாறுதல் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஏழரை சனி நிலவினாலும் ஏழரை சனியில் முதல் ஐந்து ஆண்டுகளில் சந்தித்த பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள் இனி ஏற்படாது. சிரமங்கள் குறைவதோடு மட்டுமல்லாது அனைத்து வகையான பணிகளிலும் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்க போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே புதிய வேலை கிடைத்தல், வேலையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறைந்து எதிர்காலத்தை பற்றிய அச்சம் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களுக்கு கிடைத்தல் போன்ற நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் இனிமையாக சந்திக்க முடியும். எடுத்த காரியம் அனைத்திலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், தொய்வுகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் அமைவதற்கான யோகமும் கைகூடும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் துணிந்து முதலீடு மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ராகு அதற்கு பிறகு ஜென்ம ராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. எனவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இனிமையான பல நல்ல மாறுதல்களை உறுதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராகுவும் ஒரு வகையில் ஜென்ம ராசிக்குள் வருவது அற்புதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஆறு கிரக நிலைகளின் இணைவு மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக துல்லியமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த வேளையில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேருங்க. மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே எளிதில் கைகூடும். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை களைந்து உங்களுடைய சிறு முயற்சியிலே நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எந்த விதமான தடையும் தாமதமும் இல்லாமல் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனினுடைய அமைப்பு என்பது உங்களுடைய சிறு முயற்சியிலே பிரம்மாண்டமான வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான அமோகமான யோகங்களை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதனும் சுபத்துவ பாதையில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை அலங்கரிப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகள் எடுக்காமல் துல்லியமாக சிந்தித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முடிவுகளை எடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் முன்கோபத்தை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சூரியனும் சந்திரனும் ஆறு கிரகங்கள் இணையும் போது இந்த இரண்டு கிரக நிலைகளும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் இணைவதால் அமாவாசை நிகழ்வும் ஏற்படுகிறது. அன்றைய தினத்தில் தவறாது கும்பராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை தாமதங்கள் கூட முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உருவாகும். ஏனென்றால் அதற்கு பிறகு சரியாக பதினைந்து நாளில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பாருங்க சூரியன். எனவே நினைப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பால் அடுத்தடுத்து பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் எளிதில் கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக அன்றைய தினத்தில் இருந்து மாறப்போகிறாருங்க. எனவே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய தருணம் என்பது தொட்ட காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்வதோடு தடை தாமதம் இல்லாமல் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த ஆறு கிரகநிலைகளின் இணைவு என்பது அதற்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் குதூகலமும் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.